ஒரு சீட் போட்டு ஏறி உட்காருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா வல்ல இறைவனுடைய பெரும் கிருபையினால் கருணையினால் இன்றைய தினம் இந்த ஒரு இனிய நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றதற்காக கேலக்ஸி செல்லர்ஸ் அண்ட் பப்ளிஷர் குடும்பத்திற்கும் அவரது குடும்பத்திற்கும் அவரது நண்பருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எல்லாருமே மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கின்ற சந்தோஷப்படக்கூடிய நபராக அமெரிக்க வசித்து வருகின்ற அனைத்து தமிழர்களும் கொண்டாடப்படுகிற நபராக அன்பு சகோதரி JazeelaBanu அவர்கள் இன்று இருக்கிறார் என்றால் அதற்கு அவர்களுக்கு கிடைத்த அந்த ஒரு மாபெரும் விருதாகும்.
இடது கரோலினா.
அந்த விருதினை தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கையினாலும் உலக தமிழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களுக்கு முன்னால் அந்த விருதை பெற்றதும் பெரும் பாராட்டக்கூடிய விஷயமாகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கின்றது.
உங்க ஆன்ட்டி.
அப்படிப்பட்ட இந்த விருதை பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நமது வெளிநாட்டு தமிழுடைய வாரியத்தினுடைய உறுப்பினரும் அமீரகத்தினுடைய நமது அன்பு சகோதரரும் அருமையனாகிய எஸ் எஸ் மீரான் அவர்களை இந்த நேரத்திலே நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும் என்று மிகுந்த கரவொலி எழுப்பி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு விருது கிடைத்தது என்பது ஏற்கனவே வந்து நண்பர்கள் வந்து பேசினாங்க. எழுத்து, பேச்சு, சமூக சேவை, தொழில் மற்றும் எந்த ஒரு துறையிலும் அவர்கள் வந்து தன்னுடைய ஆளுமையை வைத்தார்கள். எந்த துறையில் எடுத்தாலும் அது வெற்றி நடை நோக்கி வெற்றி தொழில் இருக்கும் இருந்தால் அவருடைய இலக்கு வெற்றியாகத்தான் இருந்தது. அதனால அவருக்கு இந்த நிலைக்கு வர முடிந்தது. அதற்காக அவர்களுக்கு நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டேன். அவர்களுக்கு இந்த விருது என்பது எடுத்த உடனே கிடைக்கவில்லை. பல வருடங்கள், இருபத்தஞ்சு வருடங்களாக அமீரகத்தில் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அதாவது ஒரு இஸ்லாமிய பெண் திருமணத்துக்கு முன்பாகவே ஒரு அமீரகத்துக்கு வந்து ஒரு நிறுவனத்திலே பணிபுரிந்து அதில் படிப்படியாக முன்னேறி சொந்தமாக தொழில் தொடங்கி அனைவரையும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த ஏற்ற இறக்கங்களை எல்லாம் சமாளித்து போட்டி பொறாமைகள், விரக்திகள் சொல்ல போனால் அவலத்தையும் எதிர்கொண்டு இன்னைக்கு ஒரு வெற்றி பெண்ணாக இருக்கிறார் என்றால் அதற்காக கிடைத்த விருதுதான் இந்த கணியன் பூங்குன்றனார் விருதாகும்.
இவர்கள் இந்த விருதினை நான் அன்றே அவர் விருது வாங்கிய உடனே அன்றே ஒரு கவிதையாக நான் அவர்களுக்கு எழுதி காமித்து அன்றைய தினத்திலே நான் அங்கே வெளியிட்டேன். அதை இப்போது உங்கள் முன்னால் வாசிக்கின்றேன். தமிழக முதல்வரிடம் தங்க பதக்கம் பெற்ற தங்க தாரகையே, ஏற்கனவே தங்க தாரகை வாங்கிவிட்டதனால் அந்த விருதை நான் சொன்னேன், அந்த வார்த்தையை போட்டேன். அநேக தமிழர்களின் அன்பை பெற்ற அருமை சகோதரியே, அதற்கெல்லாம் உதாரணம் எல்லாருமே வந்து இன்னைக்கு வாழ்த்துக்கிட்டு இருக்கீங்க. அயலக தமிழர் விருதால் தந்தாய் அமீரகத்துக்கு பெருமையே. இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு கிடைத்த விருது அமீரகத்துக்கு கிடைச்சிருக்கு. இதுல வந்து அவர் சவுதிக்கு கிடைச்சிருக்கலாம், பஹ்ரைனுக்கு கிடைச்சிருக்கலாம், ஓமனுக்கு கிடைச்சிருக்கலாம், மற்ற நாடுகளுக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனா மத்திய நாடுகளிலே நமக்கு கிடைத்தது இவங்களுடைய அந்த பங்களிப்பின் காரணமாக கிடைத்தது. நம்மளுக்கு எல்லாம் ஒரு மகிழ்ச்சி. அதற்கு பிறகு எழுதினேன், உலக தமிழர் விருது பெற உளமாற வாழ்த்துகிறேன். அவர்களுக்கு இந்த விருது மட்டுமல்ல, இதை தொடர்ந்து இந்திய அரசாங்கம் வருஷந்தோறும் ஒரு விருது வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அது என்ன விருது என்றால் நாரி சக்தி விருது. ஹிந்தியில, தமிழில பெண் சக்தி விருது என்ற ஒரு விருதை மத்திய அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் வருட வருடம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டு வருடங்களுக்காக வழங்கப்படவில்லை. அந்த விருதை அந்த விருதை பெறுவதற்கு இவர்களுக்கு முழு முழு தகுதி இருக்கின்றது. அதற்கு நீங்கள் அதை நீங்கள் விண்ணப்பியுங்கள், கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு உலக அளவிலே உங்களுக்கு விருது விருது கிடைக்க நான் இறைவனிடம் நான் பிரார்த்திக்கின்றேன் உங்கள் அனைவரும் சார்பாக. இவருடைய வளர்ச்சியிலே என்னுடைய பங்கு இருக்கிறது என்று நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவருடைய அன்பு சகோதரி வகிதா அவர்கள் வந்து ஒரு ஒரு இவங்களுக்கு ஒரு பாராட்டு விழா ஒரு பத்து நாள் போட்டாங்க. பல்வேறு விருதுகளை பற்றி இரண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஊடகத்துறைக்கான மகளிர் விருது, சிறப்பு விருது சிறந்த பல்துறை ஆளுமை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சைனிங் லைஃப் விருது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிறந்த பெண் விருது, ரெண்டாயிரத்தி இருபதுல வணிக தொழில் முனைவர் விருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சர்வதேச சாதனையாளர் விருது பெண் ஆளுமைக்காக என்ற விருதை வழங்கியது இந்த Kalidaikurichi தேசிய கல்வி அறக்கட்டளை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அந்த நேரத்திலே மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவருடைய பிறந்த விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஐம்பத்தஞ்சு நாட்கள் ஒரு உலக சாதனை பண்ணினேன். அதில் உலக அளவிலே நல்ல சேவை செய்த ஐம்பது ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அவர்கள் துறையில இலக்கியத்தில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம் என்று நான் கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு சிறந்த பெண் ஆளுமை என்ற விருதை வழங்கி சிறப்பித்தேன் என்பதை இன்று நான் உங்கள் முன்னர் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது தொடர்ந்து இன்று தமிழக முதல்வர் மூலமாக இந்த கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய விருது கணியன் பூங்குன்றனார் விருது என்பது அவர் சொன்னது சாதாரண விருது அல்ல.
அந்த விருதை பெற்றதற்கு மிகவும் தகுதியானவரும் பொருத்தமானவரும் கூட அன்பு சகோதரி JazeelaBanu அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்திலே அண்ணன் மீரான் அவர்களுக்கும் எஸ் எஸ் மீரான் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இவருடைய அன்பு சகோதரி வகிதா அவர்கள் அங்கே இருந்தார்கள். அங்கே சென்னையிலே அமீரகத்தில் வருகின்ற அனைவரையும் அணைத்து அவர்களுக்கு தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் இன்முகத்துடன் செய்து முடித்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். நான் இந்த விருது வாங்க செல்லும் பொழுது அவர்களுடன் தான் நானும் அதே விமானத்தில் பயணித்தேன். திருப்பி வரும்பொழுது நான் தூத்துக்குடிக்கு சென்று விட்டேன். அவர்கள் அமீரகத்து வந்தார்கள். என்னை அவர் அவர்கள் தான் என்னை ஏர்போர்ட்டிலேயும் என்னை டிராப் செய்தார்கள் என்பதையும் அவரது கணவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.